Welcome friends, Siragadikka Aasai serial நாளைக்கு எபிசோடில் என்ன சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். சீதா ரவிட்ட சொல்கிறாங்க, நான் ஸ்ருதிக்காக சாட்சி கையெழுத்து போட்டுருவேன், நீ யாரையாவது கூப்பிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமான ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. ரவி இப்போது மீனாட்ட சொல்கிறாரு, ஸ்ருதி வீட்டில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஸ்ருதி என்னை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லை அப்படின்னா ஏதாவது சீரியஸாக முடிவு எடுத்துப்பேன்னு சொல்கிறான் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. என்னாச்சு ஸ்ருதிக்கு, ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணனு நீங்கள் ஸ்ருதிக்கு அட்வைஸ் பண்ணணும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதுக்கிடையில் ஸ்ருதி பிஜுவுக்கு கால் பண்ணி என்னோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. மார்னிங் ரெடியாரு, நான் வந்து உன்னை கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு பிஜு சொல்லியிருப்பாரு. மறுநாள் காலையில் பிஜு ஸ்ருதியோட வீட்டுக்கு வராரு. ஸ்ருதியோட அம்மா அப்பாட்ட சொல்கிறாரு, ஸ்ருதியோட ஃப்ரெண்டு மேரேஜுக்கு நான் இவளை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. பிஜு கூப்பிட்றதுனால ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ரவி மீனாவை கூப்பிட்டுட்டு கோவிலுக்கு வராரு. கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ரவி மீனாட்ட உண்மையை சொல்கிறாரு. நான் ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் தான் எனக்காக சாட்சி கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு தெரியாமல் இப்படி கல்யாணம் பண்ணுறதுல ரொம்ப தப்பு ரவி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. எனக்கும் தெரியும் அண்ணி, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல அண்ணி, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. உங்கள் அண்ணன் வேற ஊரில் இல்லை, அவருக்கு தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும் ரவி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. எனக்கு எல்லாமே புரியுது அண்ணே, ஆனால் எனக்கு வேற வழியே இல்லை அண்ணே, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எப்படியோ பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறாரு ரவி. மீனா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் மேரேஜ் பண்ணி வச்சாங்க அப்படின்னா இந்த உண்மை முத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா முத்துக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜயா ஸ்ருதியை மருமகளாக ஏற்றுப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.